மேலே ஃபோட்டோவில் இருக்கிறவங்க பேர் தங்கம் ரமேஷ். மூத்திர வன்முறை அப்படின்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுதியிருக்காங்க. நான் அந்த கட்டுரையை கொஞ்சம் எடுத்துக்கிட்டு என்னோடய சிந்தனையை சேர்த்து இந்த பதிவை உங்களுக்காக கொடுக்குறேன். உண்ண உணவு, தூய்மையான குடிநீர், இருக்க இருப்பிடம், இது வந்து மனிதனுக்கு அத்தியாவசியமானது. அதே மாதிரி அவனோட கழிவுகளை வெளியேற்றுறதும் ஒரு சுகாதாரமான சூழ்நிலையில் இருக்கணும். அந்த வெளியேற்றுறதுனால மற்றவங்களுக்கு எந்த சுகாதார சீர்கேடும் வந்துடக்கூடாது. இது ரொம்ப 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 முக்கியமானது. இது வந்து மக்களாலே அலட்சியப்படுத்தப்படுகிறதுன்றது தான் ரொம்ப வேதனையான விஷயம். நம்ம எங்கே ஒரு பொது கழிவறையை போய் பயன்படுத்தினாலும் பத்து ரூபா வாங்குறாங்க. அஞ்சு ரூபா வாங்குறதெல்லாம் மலையேறி போன காலமாயிருச்சு. பத்து ரூபா கொடுத்து பாத்ரூம் போகிறதுக்கு பல ஆண்கள் விரும்புறதில்ல. அவங்க நினச்ச இடத்துல யூரின் போயிடுறாங்க. அதனால் மற்றவங்களுக்கு நோய் வந்துடுது, இல்லை ஒரு வித சங்கடத்தை கொடுத்துருது. அந்த கெட்ட துர்வாடையை சுவாசிக்கிற ஒரு சூழல் வருது. பெண்கள் வந்து பெருவாரி அவங்களோட உடை அமைப்புனால அவங்களால திறந்த வெளிகளில் எனக்கு அண்ணன் பாத்ரூம் போக முடியாது, உடையில் பற்றுன்ற அந்த பயம் இருக்குது. அதனால் அவங்க கழிவறையை நோக்கி ஓடுறாங்க. இல்லாவிட்டால் அந்த யூரினை அடக்கி வச்சுட்டு பின்னாடி பலவித பிரச்சனைகளுக்கு உள்ளாகிறாங்க. நாட்டில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை அரசாங்கம் எப்பயுமே கோட்டை விட்டுருது. ஏன்னா மக்களுக்கே அது மேலே ஒரு விழிப்புணர்வும் கோபமும் எதுவுமே வரமாட்டேங்குதும் போது அரசாங்கம் அதில் கவனம் செலுத்தாது அப்படின்றது உண்மைதாங்க. இந்த தங்கம் ஃபேஸ்புக்கில் எழுதின கட்டுரை அப்படியே வாசிக்கலாம் தான் நினச்சேன். ஆனால் எனக்கும் இந்த மாதிரியான சிந்தனைகள் இருக்கனால நம்ம அதை பதிவு பண்ணுவோம் அப்படின்னு நினச்சிட்டு பேச ஆரம்பிச்சிட்டேன். இவங்க வந்து சேலத்தை சேர்ந்தவங்களா இருக்கலாம். சேலம் பஸ் ஸ்டாண்டில் பத்து ரூபா வாங்குறாங்கன்ட்டு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அஞ்சு ரூபா தான் வாங்கணும், இல்லைன்னா நாங்கள் சேலம் பஸ் ஸ்டாண்டு நடுப்பகுதியில் நின்று சேலையை மரப்பு வச்சு ஒன் பாத்ரூம் போவோம், போ போய் போராடுவோம்னு சொல்லியிருந்திருக்காங்க. அஞ்சு ரூபா வாங்குறோன்ட்டு அந்த நிமிஷத்துக்கு அந்த போராடுவோம்னு சொன்ன நேரத்துக்கு உள்ளே விட்டு கதவை வேறு பூட்டினாங்களாம். உடனே அவங்க பயந்துட்டு வெளியில் விட்டு திருப்பி வீட்டுக்காரர் இருந்தாங்களாம், வெளியே வந்தாங்களாம். ஆனால் எப்பயும் போல் பத்து ரூபா தான் வாங்கினாங்களாம். லட்சக்கணக்கான மக்கள் வந்து போகிற அந்த மாதிரியான இடங்கள்ல இவங்க ஒரு ஆளுக்கு பத்து ரூபானா எவ்வளோ பணத்தை இவங்க எடுக்கிறாங்க. அத்தனைக்கும் அது வந்து ரொம்ப தூய்மையாக இருக்குன்னு சொல்ல முடியாது. நம்ம நாத்தத்தோடையும் அருவருப்போடையும் தான் ஒரு கழிவறைக்குள்ளே போயிட்டு வர மாதிரி இருக்குது. கழிவறைக்கு பணம் கொடுக்கறதும் அக்கிரமம், அதை சுத்தமாக இல்லாமல் வச்சுக்கிறதும் அதை விட அக்கிரமமாக இருக்குது. இது இது முதல்ல சரியாச்சுனாலே நாட்டில் நிறையா பிரச்சனைகள் சரியாகும் அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேன். திருப்பதிலையும் திருவண்ணாமலையும் பொது கழிப்பறைகளை பயன்படுத்திட்டு வரும்போது தொடைகள் உரசி புண்ணாயிருது. இதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தா அந்த கோப்பைகளை நல்லா பளிச்சுன்னு வச்சுக்கிறதுக்காங்க அந்த தண்ணியில் ஆசிட் கலக்குறாங்க, அதனால தான் அப்படி இருக்குது அப்படின்னு அவங்க சொல்ல வராங்க. அங்கே வந்து குழந்தைகளுக்கும் தனியாக பாத்ரூம் இருக்கிறதுக்கு காரணமும் இதுதான் அப்படின்றாங்க. ஒருவேளை குழந்தைகள் பயன்படுத்துகிற தண்ணியில் எதுவும் ரசாயனம் கலக்காமல் இருக்கா என்னன்னு தெரில. அவங்க அதை அப்படியே மொட்டையாக முடிச்சிட்டாங்க அந்த விஷயத்த. ஒன்றுத்துக்கும் உதவாத ட்ரோல் வீடியோ, ரோஸ்ட் வீடியோ பார்க்குறத விட்டுட்டு நமக்கான விஷயங்களை நம்ம பேச ஆரம்பிப்போம். அப்போ தான் மக்களோட உணர்வுகள் அரசுகளுக்கு போய் சேரும். அப்போ தான் நமக்கு சுத்தமான கழிவறை கிடைக்கும். சுத்தமான கழிவறை நம்மளோட உரிமை. அதே மாதிரி பணம் இல்லாமல் இலவசமாக கழிவறை பயன்படுத்துறதும் நம்மளோட உரிமையாக தான் இருக்கணும். நாம் பயன்படுத்திய கழிவறை மற்றவங்க பயன்படுத்துகிற மாதிரி சுத்தமாக விட்டுட்டு போகிறது நம்மளோட கடமைங்க. ஏதாவது குப்பையில் போட நினச்சா குப்பை தொட்டியில் தான் போடணுன்ற அந்த மனநிலையை நம்ம வச்சுக்கணும். நன்றி, வணக்கம்.